ஓம் நமோ வெங்கடேசாய. இன்றைக்கி காலையில் சரியாக 10 மணிக்கு ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவாஸ் டிக்கெட் வந்து TTD தேவஸ்தானம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த டிக்கெட் 2025 பிப்ரவரி மாதத்திற்கான டிக்கெட். இதில் வந்து கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்திர தீப அலங்கார சேவா, இந்த டிக்கெட் வந்து இந்த போர்ட்டலில் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த ஆர்ஜித சேவாஸ் டிக்கெட்டில் நாம் வந்து அந்த சேவாஸ் இருக்குது பார்த்திங்கன்னா, கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்திர தீப அலங்கார சேவா, இதோட சேவாஸில் வந்து நம்ம வந்து கலந்துக்கலாம். அப்புறம் வந்து சுபதம் என்ட்ரின்னு இருக்குது. கோயிலிருந்து லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து போகும். அந்த ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுபதம் என்ட்ரின்னு இருக்குது. அந்த சுபதம் என்ட்ரியில் வந்துட்டு நாம் என்ட்ரி போனோம்னா நம்ம வந்து மூலவரை வந்து நம்ம வந்து தரிசிக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி ஈவினிங் விர்ச்சுவல் சேவா பார்ட்டிசிபேஷன் வந்து சரியாக 3 மணிக்கு வந்து TTD தேவஸ்தானம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இதில் வந்துட்டு ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா, கல்யாணோற்சவம், ஊஞ்சல் சேவா, சகஸ்திர தீப அலங்கார சேவா, இந்த மாதிரி டிக்கெட்ஸ் வந்து வரும். இதில் வந்து சேவாஸில் வந்து கலந்துக்க முடியாது. ஆனால் 500 ருபீஸ் டிக்கெட் தான் இது. இதில் 300 ருபீஸ் லைனில் போய் நின்று சுவாமி தரிசனம் மூலவரை வந்து பார்த்துக்கலாம். இது வந்து சரியாக 3 மணிக்கு இன்றைக்கி 21/11/24 அன்னைக்கு இன்றைக்கி வந்து 3 மணிக்கு வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. பிப்ரவரி மாதத்துக்கு புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவாஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதத்துக்குரிய டிக்கெட் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, சகஸ்திர தீப அலங்கார சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவம், இதெல்லாம் வந்து இந்த டிக்கெட் காலையில் 10 மணிக்கு புக் பண்ணுறவங்க சேவாஸில் வந்து கலந்துக்கிட்டு அப்புறம் வந்து சுபதம் என்று வழியாக மூலவரை வந்து பார்க்கலாம். மத்தியானம் 3 மணிக்கு விர்ச்சுவல் சேவா ஆன்லைனில் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இது வந்துட்டு நம்ம வந்து சேவாஸ் வந்து நேரடியாக போய் பார்க்க முடியாது. 500 ருபீஸ் டிக்கெட்டு இந்த டிக்கெட்டு. இது வந்து டிக்கெட் நம்ம வாங்கிட்டு, டிக்கெட் நம்ம ஆன்லைனில் நம்ம வாங்குறோம் இல்லையா, அதெல்லாம் வாங்கிட்டு 300 ரூவா ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் இருக்குது இல்லைங்களா, அது வழியாக உள்ளார போய் மூலவரை வந்து பார்த்துட்டு வரலாம். இது வந்து இதுக்கு வந்து தரிசனத்துக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் சேவாஸுக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இது மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸை வந்து தெரிஞ்சிக்க நம்மளோட திருமலா திருப்பதி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் சிம்பிள் டச் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்மளோட அப்டேட்ஸ்லாம் வந்து உங்களை வந்து சேரும். ஓம் நமோ வெங்கடேசாய.